தமிழக சட்டப்பேரவையினுடைய இன்றைய நிகழ்வு வெக்கி தலைகுனியக்கூடிய அளவுக்கு காவல்துறையினுடைய மானிய கோரிக்கை இன்னைக்கு. ஆனால் இந்த சட்டமன்ற வளாகத்தில் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட காவல்துறையினுடைய போலீஸ் அதிகாரிகள்லாம் குவிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி பத்திரிகையாளர் நண்பர்கள்லாம் இங்கே வந்திருக்காங்க. எதிர்கட்சியினுடைய தொண்ணூத்தி எட்டு உறுப்பினர்களும் பங்கேற்கவில்லை என்பது சாதாரண விஷயம் இல்லை. தொண்ணூத்தி இரண்டு தொண்ணூத்தி எட்டு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் என்பது கிட்டத்தட்ட மூணு கோடி மக்களுடைய பிரதிநிதிகள். இந்த மூணு கோடி மக்களுடைய பிரதிநிதிகளை புறக்கணிச்சிட்டு முதலமைச்சருடைய மானிய கோரிக்கையை வாசிப்பது என்பது தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஜனநாயகம் தலைத்திருக்குது, சட்ட ஒழுங்கு இருக்கிறதுக்கு நாம சொல்ல தேவையில்லை, இதே அடையாளமா இருக்குது. இன்னைக்கு கேள்வியே கிடையாது. இன்னைக்கு சட்டமன்ற நிகழ்ச்சி நிரல்ல பொதுவாக திருக்குறள் வாசிக்கப்பட்ட பிறகு கேள்விகள் என்னென்ன உறுப்பினர்கள் கேள்வி கொடுப்பாங்களோ அந்த கேள்விக்கு அப்புறம் தான் ஜீரோ அவர், ஜீரோ அவருக்கு அப்புறம் தான் மானிய கோரிக்கை மீதான விவாதங்கள் நடக்கும். ஆனால் இன்னைக்கு எந்த கேள்விகளுமே இடம்பெறவில்லை. மானிய கோரிக்கை நேரடியாக போகக்கூடிய அளவுக்கு ஜீரோ அவரில் நாங்கள் பேச எழும்பிக்கும் போதே நீங்கள் இதை பற்றி தானே பேச வர்றீங்க, அதை பற்றி பேசி என்ன பயனும் இல்லை, ஏற்கனவே அதுக்கு நான் தீர்ப்பு கொடுத்துட்டேன் அவைத்தலைவர் சொல்வது என்பது எந்த அளவுக்கு நியாயம் நீங்களே பார்த்துக்கணும். தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிராகரிக்கப்படுது. நாங்கள் பேச முன்னாடி இதுதானே பேச வர்றீங்கன்னு அவரே சொல்றார். அவைத்தலைவர் என்பது எல்லா கட்சிக்கும் பொதுவான ஒருவர். அவர் வந்துகிட்டு எங்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி எதையாவது ஒரு கருத்துக்களை மறுபரிசீலனை செய்வதற்கு அடையாளமாக சில வார்த்தைகள் சொல்லலாம். ஆனா இவங்க சஸ்பெண்ட் செய்யப்பட்டதிலிருந்து அவைத்தலைவர் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை திருப்பி திருப்பி இதுதான். அதோட இன்னொரு தவறான ஒரு நடைமுறை என்னன்னு சொன்னா, எதிர்கட்சிகள் மேலேயே தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை சொல்றார். எதிர்கட்சிகளுடைய உறுப்பினர்களுடைய நடவடிக்கையில தவறுகள் இருப்பதை குற்றச்சாட்டலாம். அதே மாதிரி ஆளுங்கட்சிகளுடைய உறுப்பினருடைய குற்றச்சாட்டுகளையும் அவர் பதிவு பண்ணணும். அதை எதையுமே செய்யாம எதிர்கட்சிகளை மட்டுமே குற்றம் சாட்டுவதில் அவர் குறியா இருக்கிறாரு. அதுபோல் இன்றைக்கு ஒரு மிகவும் வருத்தக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, திமுக கழகத்தினுடைய தலைவர் கலைஞரை பெயரை சொல்லி சொல்றார். அதுபோல் ஒரு பத்திரிகையில எழுதினதை கிரிட்டிசைஸ் பண்றார். அவையில இல்லாத ஒரு உறுப்பினரை, முன்னாள் முதலமைச்சரை வேண்டுமென்றே அசிங்கப்படுத்துங்கிற அளவுக்கு அவைத்தலைவருடைய நடவடிக்கை சென்று கொண்டிருப்பது என்பது மிகவும் வெட்கப்படக்கூடிய விஷயம், வேதனை அளிக்கக்கூடிய விஷயம். எனவே நாங்கள் தொடர்ந்து தமிழக சட்டப்பேரவையில ஜனநாயகம் தடுப்பதற்கு நாங்கள் எவ்வளவு அடக்குமுறையை இந்த அரசாங்கம் கையாண்டாலும் தொடர்ந்து ஜனநாயகத்தினுடைய குரலை அங்கே எழுப்புவதற்கு நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுவோம். திமுக கழகத்தினுடைய உறுப்பினர்களும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியும் என்னென்ன வகையிலே செயல்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமோ கொடுத்து வருகின்றார்கள். அந்த அடிப்படையிலே தொடர்ந்து ஜெகன ஜனநாயக கடமையை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாகவும் நிலைநிறுத்துவதற்கு நாங்கள் பாடுபடுவோம்.